ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியா எடுத்துக்கொண்டதான வேத பகுதி எஸ்ராவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருட்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் நான் அங்கே அந்த அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினேன். இருபத்தி மூன்றாம் வசனம். அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்தில் அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். அப்படி என்ன விண்ணப்பம் பண்ணினாங்க? இருபத்தி ரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவின் இடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறதென்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறதென்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லி இருந்தோம். இங்க எஸ்ரா எப்படிப்பட்டதான ஒரு காரியத்துல இங்கே தன்னுடைய பொருட்களுக்காக தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவர் விண்ணப்பிக்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். கர்த்தர் எரேமியாவின் வாயினால் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படிக்கு தேசம் தன்னுடைய ஓய்வு வருஷங்களை ரம்மியமாய் அனுபவித்து தீர் மட்டும் அது பாழாய் கிடந்த நாளெல்லாம், அதாவது எழுபது வருஷம் முடியும் மட்டும் ஓய்ந்திருந்தது. எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் முதலாம் வருஷத்தில் கர்த்தர் பெர்சியா ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களில் எனக்கு தந்தருளி யூதாவில் உள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டுவிக்கும்படி எனக்கு கட்டளை இட்டிருக்கிறார். நான் இதை வந்து வாசிச்சேன்னு சொன்னா நிறைய வாசிக்க வேண்டியிருக்கும், அதனால நான் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்றேன். என்ன காரியம் அப்படின்னு சொன்னா, எசேக்கியா ராஜா வா வியாதிப்பட்டு சுகமானதை பலாதானின் குமாரனாகிய பெரேதாக் பலாதான் என்னும் பாபிலோனின் ராஜா கேள்விப்பட்டு என்ன செய்யறாரு? வெகுமானங்களையும் நிருபங்களையும் அனுப்புறார். என்ன சொல் சொல்லியிருப்பார் அப்படின்னா, எப்படி பார்த்தா, நீர் வியாதியோட இருந்தீரா, கர்த்தர் உமக்கு சுகம் கொடுத்தாரா, ரொம்ப சந்தோஷம் அப்படியெல்லாம் சொல்லிட்டு நான் அனுப்புற இந்த கிஃப்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, கொஞ்சம் பேரை அவரிடத்துல அனுப்புறாரு. இவர் உடனே என்ன செய்யறாரு, அந்த கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு அந்த லெட்டரெல்லாம் வாங்கிட்டு என்ன செய்யறாரு, அவங்களுக்கு தன் அரண்மனையிலும் தேவாலயத்திலும் காண்பிக்காத ஒரு பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம அங்க வாசிக்கிறோம். உடனே கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்தி சொல்றாரு, உம்மிடத்துல அந்த அந்த மனுஷனுக்கு நீ என்னத்தை காண்பிச்சிரியா, நீ காண் உடனே அவர் சொல்றாரு, நான் காண்பிக்காத பொருள் ஒண்ணும் இல்லை, என் அரண்மனையிலையும் சரி தேவாலயத்திலையும் சரி நான் காண்பிக்காத ஒரு பொருள் இல்லைன்னு சொன்ன உடனே, நீ எப்படி காண்பிச்சியோ அப்படியே அத்தனையும் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும் என்று தீர்க்கதரிசியினால உரைக்கப்பட்ட வார்த்தை நிறைவேறும்படியாகத்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனுக்கு அடிமைகளாக விற்கப்படுகிறார்கள். பாபிலோனிய ராஜா என்ன செய்யறாரு? அவை அவர்களை அடிமைகளாக சிறைபிடித்து கொண்டு போகிறது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆலயத்தையும் இரையாக்கி போடுகிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையின்படியே அவர்கள் எழுபது வருஷம் அங்க என்ன செய்யறாங்க? பாபிலோனிலே அடிமைகளாக இருக்கிறாங்க. அப்போ கர்த்தர் சொல்றாரு கோரேசுக்கு, நீங்க ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் கடைசி வசனத்துல வாசிச்சு பாப்பீங்க. அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி அஸ்திபாரப்படு என்றும் எனக்கு பிரியமானவைகள் எல்லாம் நிறைவேற்று நிறைவேற்றுவான் என்றும் சொல்லுகிறவர் நான். அப்ப கோரேசை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி அன்னைக்கே சொல்றாரு. அப்ப கோரேஸ் ராஜா பிறந்ததாக கூட எழுதப்படவில்லை. அப்ப அவர் பிறக்கிறதுக்கு முன்பதாகவே இப்படி கோரேஸ்னு ஒரு ராஜா வருவாரு, அவர் தேவாலயத்தை மீண்டும் எடுப்பித்து கட்டுவார், ஆலயத்தை கட்டும்படியாய் வெண்கல கதவெல்லாம் உடைச்சி இருப்பு தாளெல்லாம் முறிச்சு பொக்கிஷத்திலிருந்து எடுத்து கொடுப்பார் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி தன்னுடைய நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறதை நாம் வாசிக்கலாம். அதைத்தான் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசி தான் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்கள் எழுபது வருஷம் என்ன செய்வாங்க? அடிமைகளா இருப்பாங்க, அவங்கள பாபிலோனிய ராஜா சிறைபிடித்து கொண்டு போவான் என்றெல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்றார். அப்ப சொல்லும் போது கோரேசின் ஆவியை கர்த்தர் ஏவுவார் என்று எரேமியா தீர்க்கதரிசி சொல்றார். இந்த எரேமியா தீர்க்கதரிசி சொன்னதான அந்த வார்த்தை நிறைவேறும்படியாய் கோரேசின் ஆவியை கர்த்தர் ஏவுனதுனால அவர் ஒரு காரியம் சொல்றார். கர்த்தரின் ஆவியை ஏவுனதுனால நான் சொல்றேன், யாரெல்லாம் எருசலேமின் ஆலயத்தை கட்டணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்குதோ நீங்க எல்லாம் புறப்பட்டு போங்க. புறப்பட்டு போறது மாத்திரம் இல்ல, பொண்ணு வெள்ளி ஆடு மாடு எல்லாவற்றையும் காணிக்கையா கொடுக்கணும் அப்படின்னு அங்க என்ன செய்யறாரு, விளம்பரப்படுத்துகிறார். இந்த விளம்பரத்தை கேட்ட உடனே எவர்கள் ஆவியை தேவன் ஏவினாரோ அவர்கள் எல்லாரும் எழும்பினார்கள். அதாவது லேவியர், ஆசாரியர், ஜனங்கள் எல்லாரும் எழும்புறாங்க. இப்படி எழும்புன மாத்திரம் இல்ல, நேபுகாத்நேச்சாரின் நாட்களிலே எருசலேமிலிருந்து கொண்டு வரப்பட்டதான அந்த பனிமூட்டுகளை எல்லாம் ராஜா பண்டகசாலையை திறந்து இருப்பு தாழ்பாள்களை உடைத்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை எடுத்து கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும்படியாய் கொடுக்கிறார். எஸ்ராவின் தலைமையிலே, யோசதாக்கின் குமாரனாகிய யெசுவாவின் தலைமையிலே, யெகூதியேலின் குமாரனாகிய செருபாபேலின் தலைமையிலே, விசேஷமா எஸ்ராவின் தலைமையில தான் என்ன செய்யறாங்க, ஆலயத்தை கட்டும்படியா போறாங்க. அப்படி போகும் பொழுது கொஞ்ச நாள் அங்கே ஆலயம் கட்ட முடியாதபடி தடைபடுகிறது. அந்த முந்தின மகிமை, ஆலயத்தின் மகிமையை பார்த்தவங்கெல்லாம் அது அஸ்திபாரம் போடும்போது அழுதாங்க, கொஞ்சம் பேர் ஆர்ப்பரிச்சாங்க. அப்படியெல்லாம் நான் முந்தின அதிகாரத்துல வாசிக்கலாம். இப்ப இந்த எட்டாம் அதிகாரத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, எஸ்ரா தன்னுடைய காரியத்தை அங்கே சொல்லுகிறார். தன்னுடைய காரியத்தை அங்க சொல்லும் போது அவர் சொல்றாரு, நாங்க எங்களுக்காக, எங்க பிள்ளைங்களுக்காக, எங்க பொருட்களுக்காக, அதாவது பாதுகாப்பு கோரி அங்க என்ன செய்யறாரா, உபவாசித்து ஜெபிக்கிறாங்க அகாவா நதி அண்டையிலே. இன்னொரு காரியத்தை சொல்றாரு, வழியிலே சத்துருவை விலக்கி. இப்ப இவங்க என்ன செய்யறாங்க, பொண்ணு வெள்ளி மிகுந்ததான எல்லா பொருளோடும் ஆலயத்தை கட்டும்படியா புறப்படுறாங்க. போற வழியில திருடர்கள் அவைகளை பறிக்க வாய்ப்பு இருக்கு. இதுக்கு பயந்து தேவ சமூகத்துல இந்த பொருட்களின் பாதுகாப்புக்காக தேவ சமூகத்துல அவர் அங்க விண்ணப்பம் பண்ணுகிறார். ஏன் அப்படின்னா வழியிலே சத்துருவை விளக்கணும். ராஜா கிட்ட இவர் சொல்றதுக்கு ஒரு வெக்கம், ஒரு பயம். ஏன் அப்படின்னா சொன்னா கட்டாயம் என்ன செய்வாரு, கொடுப்பார். ராஜாவுடைய கண்கள்ல தயவு கிடைச்சதுனாலதான், ராஜாவினுடைய ஆவியை கத்து ஏவினதுனாலதான் இவங்க என்ன செய்யறாங்க, புறப்பட்டு போறாங்க. இந்த சூழ்நிலையில அடிமைத்தனத்துல இருக்கிற தான் போய் ராஜாவினிடத்துல எப்படி பேசுவது அப்படிங்கிறதுனால கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். ஒருவேளை அருமையான தேவ பிள்ளைகளே, தனக்கும் மேல் இருக்கிறதான அதிகாரத்துவத்துல இருக்கிறதான ஒரு மனிதனிடத்துல தன்னுடைய காரியத்தை விண்ணப்பமாய் வைக்க முடியாத சூழ்நிலையில நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பீங்கன்னா, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல இப்படிப்பட்டதான ஒரு நெருக்கத்தின் மத்தியில நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா, உங்களுடைய கண்கள் எஜமானாகிய தேவனை நோக்கி பார்க்கட்டும். நிச்சயமாய் உங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்துக்கு அவர் செவி கொடுப்பார். இருபத்தி ரெண்டாம் வசனத்துல ராஜாவினிடத்துல அதை நான் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன், அதனால ராஜா கிட்ட நான் சொல்லியிருந்தேன், அவரை தேடுற யாவருக்கும் அவருடைய கரம் நன்மைக்கு ஏதுவாய் இருக்கிறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால கர்த்தர் என்ன செய்வாரு, எங்க பிரயாணங்களை வாய்க்கை செய்வார் அப்படின்னு அவர் அங்கே சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் அந்த விண்ணப்பத்தை கேட்டது மாத்திரம் அல்ல, இவங்க எதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணாங்களோ, அதாவது பாதுகாப்பு வேணும் ஆண்டவரே, நீங்க தான் பாதுகாக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணாங்களோ, அந்த பாதுகாப்பை ராஜாவே அவர்களுக்கு கொடுத்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, எது ஒரு பெரிய அதிகாரி இடத்துல தன் எஜமான இடத்துல இருந்து தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கட்டாயமாய் தந்தருளுவார். ஆனா நீங்க செய்ய வேண்டியது ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இருபத்தி ஓராம் வசனம், நாங்கள் எங்களை தேவனுக்கு முன்பதாக தாழ்த்துகிறதற்கு முதலாவது உபவாசித்து ஜெபிக்க, தங்களை தாழ்த்தி ஜெபிக்க, சாம்பலில ரட்டுடுத்தி உட்கார உங்களை நான் இங்க அர்ப்பணிக்கணும். உபவாசித்து தங்களுடைய இருதயம் மேட்டிமையாய் அல்ல, தாழ்த்தப்பட்ட இருதயமாய் தேவ சமூகத்துல விழுந்து கிடக்க அர்ப்பணிக்க வேண்டும். ரெண்டாவது, நமக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய சகல பொருட்களுக்காகவும் தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் அந்த விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்பார்.
முப்பத்தி ஓராம் வசனத்துல நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா, நாங்கள் எருசலேமுக்கு போக முதலாம் மாதம் பனிரெண்டாம் தேதியிலே அகாவா நதியை விட்டு பயணம் புறப்பட்டோம். எங்கள் தேவனுடைய கரம் எங்கள் மேல் இருந்து வழியை சத்ருவின் கைக்கும் பதிவிருக்கிறவர்களின் கைக்கும் எங்களை தப்புவித்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் பண்ணுகிறதான நம்முடைய விண்ணப்பம், நாம் தேவ சமூகத்தில உபவாசித்து ஜெபிக்கிற அந்த விண்ணப்பம் சத்துருவின் கைக்கு நம்மளை தப்புவிக்கும். பதிவிருக்கிறவர்களின் கைக்கு இவங்களுடைய காரியத்தை இதோடு முடிக்கணும், இவங்க காரியம் என்னமா முடியும்னு பார்க்கலான்னு சொல்லி நமக்காய் பதிவிருக்கிறவர்களின் கைக்கும் நம்மை தப்புவிக்கும். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தேவனை தேடுகிறவர்களுக்கு கர்த்தருடைய கரம் நன்மைக்கு ஏதுவாய் வெளிப்படும். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் எப்படி வாசிக்கிறோம்? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். முதலாவது உபவாசித்து ஜெபிக்கிறதற்கு முன்பதாக, தேவனிடத்துல நம்முடைய காரியத்தை வெளிப்படுத்துகிறதற்கு முன்பதாக, நாம் தேவனை தேடுகிறதுனால கிடைக்கிற அந்த பலன் மேல ஒரு நம்பிக்கை நமக்கு பெருக வேண்டும். அந்த விசுவாசத்தினாலதான் நாம் தேவனுடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை ஏதோ உபவாசிக்கிறேங்கிறதுக்காக உபவாசித்துட்டு இருப்பீங்கன்னு சொன்னா, இப்படி உபவாசிக்க உங்களை அர்ப்பணிச்சு பாருங்க. முதலாவது என்ன காரியத்துக்காக நான் உபவாசிக்கிறேங்கிறத புரிந்து கொண்டவர்களாய், முதலாவது தங்களை தாழ்த்துகிறதற்காய், தங்கள் குடும்பத்துக்காய், பிள்ளைகளுக்காய், பாதுகாப்புக்காய் தேவன் பலன் அளிக்கிறவர், நான் எதற்காய் விண்ணப்பிக்கிறேனோ அந்த காரியத்தை எனக்கு தரும்படியாய் கர்த்தருடைய கரம் எனக்கு நன்மைக்கு ஏதுவாய் வெளிப்படும் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு பெருகட்டும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு அதை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ்ராவின் விண்ணப்பத்திலிருந்து கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தந்த நல்ல காரியத்துக்காய் ஸ்தோத்திரம். முதலாவது எங்களை தாழ்த்த, எங்களுக்காய், எங்களுடைய பிள்ளைகளுக்காய், எங்களுடைய குடும்பங்களுக்காய், எங்களுடைய சகலவித பொருட்களுக்காய் உம்முடைய முகத்தை தேட, சத்துருவின் கையிலிருந்து நீங்களாக்கி ரட்சிக்கப்படும்படியா உங்க முகத்தை உபவாசித்து தேட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு மேலான அதிகாரத்திலிருந்து ஆண்டவரே ஒரு நன்மை எங்களுக்கு வரணும்னு சொன்னா உங்க முக தரிசனத்தை ஒவ்வொரு நாளும் நாடுகிறவர்களாய் எங்களை நீங்க மாற்றுங்கப்பா. எஜமானாகிய உம்மேலே எங்களுடைய கண்கள் பதிக்கப்பட்டிருக்கட்டும் ஆண்டவரே. உங்க முகத்தை தேட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.